ராசியை பொறுத்த வரைக்கும் பாத்துக்கீங்கன்னா உங்களுக்கு குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் வீட்டுக்கு வரப்போகிறார் இரண்டாம் திருமணத்துக்கு யாராவது ட்ரை பண்ணிட்டு அது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக வரக்கூடிய அமைப்பு இந்த துளாராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் நிச்சயமாக ஏற்படும் ஆறாம் இடத்ததிபதியான குரு வந்ததுக்கு அப்புறம் கவர்மெண்ட் எக்ஸாமுக்கோ அல்லது கவர்மெண்ட் வேலைக்கோ ட்ரை பண்ணுங்க கண்டிப்பாக அது உங்களுக்கு சாதகமாக வரதுக்குண்டான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுப்பார் இரண்டாம் இடத்தை குரு தொடர்பு கொண்டால் நிச்சயமாக உங்களுக்கு நல்ல திருமண வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுப்பார் ரொம்ப நாளா குலதெய்வ கோயிலுக்கு போக முடியல குலதெய்வமே எதுவும் தெரியல அப்படின்னு இருந்தாலும் கூட இந்த குருவினுடைய பார்வைக்கு சனி வரும்பொழுது கண்டிப்பாக புல தெய்வம் உங்க கண்ணுக்கு தெரியும் திருச்சிற்றம்பலம் தென்னாருடைய சிவனையை போற்றி என்னாட்டவருக்கும் இறைவா போற்றி அனைவருக்கும் வணக்கம் நாம் இன்னைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மே மாதம் பதினான்காம் தேதி மாறக்கூடிய குரு பயிற்சியினுடைய பழங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம் அதற்கு முன்னாடி என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மே மாதம் பதினான்காம் தேதி குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறார் ஐந்து ராசிகளுக்கு மிகப்பெரிய யோகத்தை வாரி வழங்க போகிறார் அதில் பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு துலாம் தனுசு கும்பம் ரிஷபம் மற்றும் சிம்மம் இந்த ஐந்து ராசிகளுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டங்களையும் மீதி இருக்கக்கூடிய ராசிகளுக்கு ஒரு மத்தியமான ஒரு அமைப்பையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கிறது உண்மை குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் முழுக்க முழுக்க அவரோட ஒரு சுப கிரகம் யாருக்கும் பெரிய அளவுக்கு கெடுதலை செய்வதில்லை ஆறாம் இடத்துல எட்டாம் இடத்துல பன்னிரெண்டாம் இடத்துல மறைந்தாலும் கூட ஒரு பிரச்சனைகளை கொடுத்து பின்பு நன்மைகளை கொடுப்பார் அப்படிங்கறத உண்மையை தவிர குருவை பொறுத்த வரைக்கும் குரு பயிற்சி ஆகிறாரு அப்படின்னாலே அதே நன்மைகளை தான் நமக்கு தரப்போகிறார் அப்படிங்கிறது நம்ம மனசுல நினைச்சுக்கணும் அடுத்தது பாருங்க மிதன ராசிக்கு மட்டும் என்ன பண்ணுவாருன்னா உங்க ராசிக்குள்ள வரும் பொழுது உங்களுடைய கெட்டது எல்லாத்தையுமே விலக்கி கெட்ட செய்திகள் கெட்ட நண்பர்கள் கெட்ட தொடர்புகள் எல்லாத்தையுமே விலக்கி உங்களுக்கு நன்மைகளை மட்டுமே பெற்றுக் கொடுப்பார் அப்படிங்கிறது தான் இந்த குரு பேச்சினுடைய முழு பலன் அதே போல குரு ஒரு இடத்துக்கு மாறும் பொழுது அந்த வீட்டினுடைய அந்த கிரக நிலைகள் அது மட்டும் இல்லாமல் அந்த துறைகள் எல்லாமே வந்து புகழடையும் பெயர் வாங்கும் அதே போல அதுல கூடிய திறமைகள் மூலமாக பரிசுகளும் பாராட்டுகளும் கிடைக்கும் அப்படிங்கறத பாத்துக்கலாம் ஜாதகத்துல இப்ப ஜாதகம் எப்படி வேணா இருந்துட்டு போகலாம் என்ன தசாபுத்திகள் வேணா நடக்கலாம் என்ன மாதிரி விஷயங்கள் இருந்தாலும் கூட குரு மிதனராசிக்கு வரும் பொழுது புதன் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே பிரபலம் அடைவீங்க அப்படிங்கறது உண்மை அது நான் என்னென்ன துறைகள்னு சொல்கிறேன் அந்த துறைகளில் நீங்க இருக்கீங்களா அப்படிங்கறத பாருங்க அதுல கல்வித்துறை ஸ்கூல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இன்ஸ்டியூட் சம்மந்தப்பட்டது காலேஜ் சம்பந்தப்பட்ட கல்வித்துறைகள் அனைத்துமே பிரபலமாகும் தபால் துறை தகவல் தொடர்பு துறைகள் சுற்றுலாத்துறை போக்குவரத்து துறை கம்ப்யூட்டர் சார்ந்த துறைகள் ஃபினான்ஸ் சம்பந்தப்பட்டது ஐடி துறை சம்பந்தப்பட்டது புதிய புதிய கண்டுபிடிப்புகள் சம்பந்தப்பட்டது ஜோதிடம் ஆன்மீகம் சம்பந்தப்பட்டது கலைகள் சம்பந்தப்பட்டது அதிலே கலைகளிலும் முக்கியமான நகைச்சுவைகள் சம்பந்தப்பட்டது திருநங்கைகள் சம்பந்தப்பட்டது இது எல்லா துறையிலும் இருக்கக்கூடியவர்களும் பிரபலம் ஆவாங்க அதே போல் இந்த துறையில் இருக்கக்கூடியவர்களுடைய வீட்டிலையும் சுப நிகழ்ச்சிகள் திருமணம் சார்ந்த விஷயங்கள் நீங்க என்னெல்லாம் சக்ஸஸ் பண்ணணும் டிரான்ஸ்பர் ஆகணும் என்ன மாதிரி நீங்க உங்களுக்கு சாதகமான ஒரு நற்பலன்கள் வேண்டும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அது எல்லாமே நடக்கும் இது குறிப்பிட்டு துலாம் தனுசு கும்பம் ரிஷபம் சிம்மம் அப்படி இருக்கக்கூடிய ராசிகளாக இருந்தால் இன்னும் நான் சொல்வதை விட மிகுந்த நற்பலன்கள் அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும் அப்படிங்கிறதுல மாற்று கிடையாது அடுத்தது இது சார்ந்த துறைகள் மட்டும் இல்லாம இந்த ராசியில் இருக்கக்கூடிய உங்க ஜாதத்தை எடுத்து பார்த்தீங்கன்னாலே தெரியும் உங்க ராசியில நான் சொன்ன ஐந்து கட்டத்திற்குள்ள எந்த கிரகங்கள் இருந்தாலும் அந்த கிரகங்களுக்குண்டான வளர்ச்சியும் நிச்சயமாக கிடைக்கும் அது நான் என்னென்ன அப்படிங்கறது நான் சொல்ல போறேன் இப்போ முதல்ல குரு ஒரு இடத்தில் இருந்தால் என்ன பலன்களை கொடுப்பார் அவங்களுடைய பார்வைக்கு என்ன பலன் அப்படிங்கறதை பார்க்கலாம் அடுத்தது அந்த கிரக நிலைகளுக்கு என்ன பலன் அப்படிங்கிறதை பார்க்கலாம் துளாராசிக்குண்டான குரு பகவானுடைய பேச்சு பலன்களை பத்தி பார்க்கலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் வீட்டுக்கு வரப்போகிறார் ஒன்பதாம் வீடு அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு பாக்கியம் பெற்ற ஒரு இடம் ஒன்பதில் குரு இருந்தால் ஓடி போய் பிழைப்பவர்கே ஒன்பதில் குருன்னு சொல்லுவாங்க ஆனா அதனுடைய அர்த்தம் என்னன்னா ஓடி ஓடி உழைப்பவருக்கே ஒன்பதில் குரு அப்படின்னு நம்ம சொல்லுவோம் ஏன்னா ஒன்பதில் குரு இருந்தார்னா உங்களுடைய ராசியை பார்ப்பார் அடுத்தது மூன்றாம் வீட்டையும் பார்ப்பார் அதே போல அஞ்சாம் வீட்டையும் பார்ப்பார் அப்போ ஒண்ணு மூணு அஞ்சு தொடர்பை ஏற்படுத்தி கொள்கிறார் அப்ப குரு ராசியை பார்க்கும் பொழுது பெயர் புகழ் மதிப்பு மரியாதை ஒரு இருக்கின்ற இடத்திலிருந்து ஒரு நல்ல ஸ்டேஜுக்கு போறக்கூடிய ஒரு அமைப்பு இதெல்லாமே நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் ஒன்பதில் குரு இருக்கும் பொழுது ட்ரஸ்ட் சம்பந்தப்பட்ட அமைப்புகள் கோவில் கட்டுமான பணிகளுக்கு உதவி செய்வது கோவில் கட்டக்கூடியது கோவில் கும்பாபிஷேகத்தை கலந்து கொள்ளக்கூடியது கோவில் கும்பாபிஷேகத்துக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு அமைப்பு அதே போல ஒன்பதில் குரு இருக்கும் பொழுது உயர்கல்வி படிப்பதற்கு உண்டான வாய்ப்புகள் இரண்டாம் திருமணத்துக்கு யாராவது ட்ரை பண்ணிட்டு அது அதுவெல்லாமே உங்களுக்கு சாதகமாக வரக்கூடிய அமைப்பு இந்த துலா ராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் நிச்சயமாக ஏற்படும் இப்போ அதே போல குரு யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்க ராசிக்கு மூணு மற்றும் ஆறாம் அதிபதி மூணு மற்றும் ஆறாம் அதிபதியான குரு பகவான் ஒன்பதாம் வீட்டுக்கு வருகிறார் அப்ப மூணுக்குடையார் ஒன்பதுக்கு வரும் பொழுது முயற்சிகள் உங்களுக்கு தடைபடாம நடக்கும் நீங்க என்ன நினைத்து என்ன விஷயங்கள் செய்றீங்களோ அதற்கு அதற்குண்டான காரியங்கள் வெற்றிகள் ஆகும் சகோதரர்களுடைய உறவு மூலமாக நன்மைகளை ஏற்படுத்தி கொடுப்பார் மூன்றாம் இடங்கள் வெற்றியை சொல்லக்கூடிய ஒரு இடம் நீங்க எதை செய்தாலும் வெற்றியை ஏற்படுத்தி கொடுப்பார் ஏன்னா குரு மூன்றாம் இடத்தையும் பார்க்குது அவர் மூன்றாம் அதிபதியும் ஆகி ஒன்பதில் நிற்கிறார் அதே போல ஆறாம் அதிபதியும் ஆகிறார் ஆறாம் அதிபதி ஒன்பதாம் வீட்டுக்கு வரும்போது என்ன செய்கிறார் கடன் நோய் வம்பு வழக்குகள் இது எல்லாத்தையுமே விளக்கி கொடுப்பார் பெரிய கடனா இருந்தாலும் கூட அதுல ஏதாவது ஒரு ஹெல்ப் பண்ணி அடைப்பதற்குண்டான வாய்ப்பை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் நோய் இருந்தா நல்ல மருத்துவர் கிடைப்பது அல்லது நோய்க்குண்டான நல்ல மருந்துகள் கிடைப்பது இதெல்லாமே எல்லாமே நிச்சயமா ஏற்படுத்தி கொடுப்பார் அடுத்தது ஆறாம் இடம் அப்படிங்கிறது அரசு தேர்வு அதே போல கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுறது மட்டும் இல்லாம கவர்மெண்ட்ல இருந்து வரக்கூடிய வேலைகள் எல்லாமே ஆறாம் இடம் தான் அப்ப அந்த ஆறாம் இடத்து அதிபதி ஒன்பதாம் வீட்டுல இருக்கும் பொழுது யாராவது கவர்மெண்ட் வேலை உங்க ஜாதகத்துல கவர்மெண்ட் வேலை இருக்கு அப்படின்னா அந்த ஆறாம் இடத்து அதிபதியான குரு வந்ததுக்கு அப்புறம் கவர்மெண்ட் எக்ஸாமுக்கோ அல்லது கவர்மெண்ட் வேலைக்கோ ட்ரை பண்ணுங்க கண்டிப்பாக அது உங்களுக்கு சாதகமாக வரதுக்குண்டான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுப்பாரு இந்த காலகட்டங்கள்ல கேஸ் ஏதாவது இருக்குதுன்னா அது உங்களுக்கு சாதகமாக வரதுக்குண்டான வாய்ப்புகளும் உண்டு இது வந்து நம்ம பொதுவா எடுக்கக்கூடிய ஒரு பலன் இப்போ உங்க ஜாதகத்தை எடுத்து வச்சுக்கோங்க நான் சொன்னது போல இந்த ராசி சக்கரத்துல இருக்கக்கூடிய ஸ்டார் போட்டு இருக்கக்கூடிய அஞ்சு கட்டத்திலையும் ஒவ்வொரு கிரகங்கள் இருந்தா என்ன பலன் அப்படின்னு நான் சொல்றேன் குரு அந்த கிரகத்தை தொடர்பு ஏன்னா குரு அப்படின்னு சொல்லக்கூடிய பாத்துட்டீங்கன்னா ஒரு ஒளி கிரகம் அப்போ குரு உங்க ஜாதகத்துல இந்த இடத்த எல்லாம் பார்க்கும் அந்த இடத்துல சொல்லக்கூடிய கிரகங்கள் இருந்தா அதுல இருக்கக்கூடிய அழுக்குகளும் அதுல இருக்கக்கூடிய விஷயங்களும் உங்களுக்கு தெளிவாக வெளியே தெரியும் வெளிச்சத்துக்கு கொண்டு வருவார் அது இருக்கக்கூடிய அழுக்குகளை விரட்டுவார் அதே போல இருளாக இருக்கக்கூடிய ஒரு இடமாக இருந்தாலும் கூட அந்த இருளை விளக்கி வெளிச்சத்தை ஏற்படுத்தி கொடுப்பார் இந்த குரு பகவான் இப்ப பாருங்க துளாராசிக்கு ஒண்ணு மற்றும் எட்டாம் அதிபதியான சுக்கரன் இந்த ஸ்டார் போட்டிருக்கக்கூடிய கட்டத்துல எங்க இருந்தாலும் சரி பெயர் புகழ் மதிப்பு கிடைப்பது அதே போல ஆயுள் பலம் தீர்க்கமாவது கண்டங்கள் விலகுவது இது போல விஷயத்த எல்லாமே நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் அதாவது உங்க பேச்சுக்கு ஒரு மரியாதை இதுக்கு முன்னாடி உங்களுக்கு எட்டுல குரு இருக்கும்போது அவமானங்களை கொடுத்துருப்பார் தலைகுனிவுகளை ஏற்படுத்தி கொடுப்பார் தேவையில்லாத பேச்சுக்கள் மூலமாக உங்களுக்கு ஏதாவது சின்ன சின்ன ஒரு மனக்கசப்புகளையும் ஏற்படுத்தி கொடுத்திருப்பார் இப்போ அதெல்லாமே விலகுவதற்குண்டான வாய்ப்பையும் இந்த குரு ஏற்படுத்தி கொடுப்பார் அப்ப அவரே எட்டாம் அதிபதியும் ஆகிறார் இல்லைங்களா அப்ப எட்டாம் அதிபதியும் ஆகும்போது என்ன செய்ய போகிறார் அவர் அப்படின்னு பாத்தீங்கன்னா எட்டுங்கிறது திடீர் அதிர்ஷ்டம் திடீர் வருமானங்கள் திடீர் பணவரவு உயிர் சொத்துக்கள் ஷேர் மார்க்கெட் மூலமாக வரக்கூடிய திடீர் திடீர் திடீர்னு வரும் இல்லைங்களா பணம் எல்லாமே விபரீத ராஜயோகம் சொல்லுவோம் இல்லைங்களா அதெல்லாம் எட்டு சம்பந்தப்பட்டாதான் விபரீதமாக ராஜயோகம் வேலை செய்யும் அப்போ அந்த எட்டாம் விதியுமே பாருங்க ஒரு சுக்ரன் குரு பார்த்தால் குரு சுக்கரன் கோடீஸ்வர யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் உங்க ஜாதல குரு சுக்கரனை பார்த்திருந்தாலும் அந்த அமைப்பை கொடுக்கும் கோச்சார ரீதியாக வரும்பொழுது உங்களுக்கு ஏதாவது ஒரு வழியில பணம் வரும் அப்படிங்கிறது நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் திடீர் அதிர்ஷ்டங்கள் திடீர் வருமானங்கள் இதெல்லாமே உண்டு ஏதாவது ஒரு வழியில லாட்ரியோ ஷேர் மார்க்கெட்டோ ஏதாவது ஒரு யோகத்தை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் அடுத்தது பாருங்க இரண்டு மற்றும் ஏழாம் அதிபு சொல்லக்கூடிய செவ்வாய் இந்த செவ்வாயை குரு பார்க்க பார்க்கக்கூடிய காலகட்டங்கள்ல உங்க பேச்சுக்கு மரியாதை உண்டு பொருளாதார வளர்ச்சி அதிகமாகும் பண வரவு அப்படிங்கிறது வந்து கொண்டே இருக்கும் ஏதாவது ஒரு வழியில பண வரவு அப்படிங்கிறது ஏற்படுத்தி கொண்டே தீர்வார் அதே போல இரண்டாம் மடம் அப்படிங்கறது பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒழுக்கத்தையும் சொல்லும் அதே போல பாருங்க குடும்ப அமையுறதையும் சொல்லும் அப்போ இரண்டாம் மடத்தை குரு தொடர்பு கொண்டால் நிச்சயமாக உங்களுக்கு நல்ல திருமண வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுப்பார் ஏன்னா இரண்டு மற்றும் ஏழாம் மதிபதின்னு சொல்லக்கூடியவர் தான் செவ்வாய் அப்ப தான் உங்களுக்கு திருமணம் அப்போ இரண்டுன்னா உங்களுக்கு குடும்பத்தை அமைச்சு கொடுக்கக்கூடியது அப்ப குருவினுடைய பார்வையில செவ்வாய் பொழுது நிச்சயமாக குடும்பம் அமையும் எதிர்பார்த்த வரன் உங்களுக்கு கை வந்து சேரும் எப்படி உங்களுடைய ஸ்டேஜ்க்கு தகுந்த மாதிரி என்ன மாதிரி வரங்கள் வேணும் ரொம்ப வருஷம்

ஏதாவது ஒரு பழைய வண்டியாவது ஒரு புது வண்டியாவது வாங்குவீங்க அதே போல ஒரு இடம் வாங்கலாம்னு நினைச்சிட்டு இருக்கீங்க ஒரு வீடு வாங்கலாம்னு நினைச்சிட்டு இருக்கிறீங்க எல்லாமே குருவினுடைய பார்வைக்கு சனி வரும்போது ஏற்படுத்தி கொடுக்கும் அஞ்சாம் இடங்கிறது குழந்தைன்னு சொல்றோம் அப்ப குழந்தை உங்க வீட்டுல நிச்சயமா பிறக்கும் அஞ்சாம் இடங்கிறது குடும்ப ஒற்றுமை அஞ்சாம் இடங்கிறது அதிர்ஷ்டம் இது எல்லாமே நிச்சயமாக கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகளும் உண்டு அதே போல அஞ்சாம் இடங்கிறது குலதெய்வம் ரொம்ப நாளா குலதெய்வ கோயிலுக்கு போக முடியல குலதெய்வமே எதுவும் தெரியல அப்படின்னு இருந்தாலும் கூட இந்த குருவினுடைய பார்வைக்கு சனி வரும்போது கண்டிப்பாக குல தெய்வம் உங்க கண்ணுக்கு தெரியும் குல தெய்வத்துக்கு ரொம்ப நாள நேர்த்திகடன் வச்சுட்டு இருந்தீங்கன்னா கூட அதை நிறைவேற்றக்குண்டான வாய்ப்பையும் இந்த குரு சனியை பார்க்கக்கூடிய ஒரு காலகட்டத்துல ஏற்படுத்தி கொடுப்பார் அடுத்தது உங்களுக்கு புதன் இந்த புதன் யாரு ஒன்பது மற்றும் பன்னிரெண்டாம் அதிபதி இந்த ஒன்பது மற்றும் பன்னிரெண்டாம் அதிபதியான புதன் இந்த ராசி சக்கரத்தில் இருந்தால் நிச்சயமாக பூர்வீக சொத்து உயர்கல்வி சார்ந்த விஷயங்கள் வெளிநாடு வெளியூர் போய் படிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் தந்தையின் மூலமாக உதவிகள் கிடைப்பது அல்லது பூர்வீக சொத்துல ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலும் அது இந்த காலகட்டத்துல ஏன்னா உங்களுக்கு முதல்ல ஒன்பதுல குரு இருக்கார் அப்போ இந்த ஒன்பதாம் அடுத்து அதிபதியான புதனையும் குரு பார்த்தால் நிச்சயமாக உங்களுக்கு பூர்வீகம் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சக்சஸ் ஆகும் ரொம்ப வருஷமா பிரச்சனை பங்காளித்துள்ள பங்காளிகள் மூலமாக இந்த இட பிரச்சனை தடவழி பிரச்சனை நம்மளாம் சொல்லுவோம் இல்லைங்களா அதெல்லாமே இருந்தாலும் கூட இந்த குரு புதனை பார்க்கும் பொழுது இந்த பிரச்சனைகளை ஒரு நிவர்த்தி அப்படிங்கறது ஏற்படுத்தி கொடுப்பார் அடுத்து அவர் பனிரெண்டாம் அதிபதியும் ஆகிறதுனால வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிசினஸ் பண்றது நிம்மதியான உறக்கம் இருப்பது பயணங்கள்னால பலனடையக்கூடிய ஒரு அமைப்பு தீர்த்த யாத்திரை குடும்பத்தோடு போயிட்டு வர்றது இது எல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார் அடுத்து சூரியன் இந்த சூரியன் யாரு உங்க ராசிக்கு பதினொன்றாம் அதிபதி இந்த பதினொன்றாம் அதிபதி குரு பார்த்தால் உங்களுக்கு ஏதாவது ஒரு வழியில லாபங்கள் வந்தே தீரும் அதுல மாற்றமே கிடையாது தான் லாபம் ஆசை ஆசைகளை நிறைவேற்றி கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பு வந்துருச்சு ரொம்ப நாளா ஒரு பொருள் அல்லது ரொம்ப நாளா ஏதாவது வேணும் நினைச்சீங்கனாலும் கூட இந்த காலகட்டங்களில் சூரியனை குரு பார்க்கும் பொழுது சிவராஜ யோகமாக வேலை செய்யும் அப்ப சிவராஜ யோகம் அப்படிங்கிறது கோவில் கட்டுவாங்க சிவன் கோவில் கட்டுவதற்குண்டான பாக்கியங்கள் கிடைக்கும் அப்படிங்கறது அமைப்பெல்லாம் இருந்தாலும் கூட உங்களுக்கு துளாராசிக்கு பதினொன்றாம் அதிபதியாக சூரியன் வர்றதுனால நிச்சயமாக உங்களுக்கு ஏதாவது ஒரு வழியில காசு பணம் பண வரவு பொருளாதாரம் ஆஹ் ஏதாவது ஒரு வழியில லாபங்கள் அதிகமாக வர்றது இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுத்து விடுவார் ராகு கேதுக்களை குரு பார்க்குது ஜாதகத்துல அப்போ குரு ராகுவை பார்த்தால் பெரும் பணம் பெரும் பொருளாதாரத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் அதே போல குரு கேதுவை பார்த்தால் ஆன்மீகத்தினுடைய உச்சத்துக்கு போறது ஆன்மீகவாதிகளுடைய தொடர்புகள் ஏற்படுத்தி கொடுப்பது பிரபஞ்ச சக்தியை உணரக்கூடிய ஒரு தன் தன்மையை கொடுக்கறது நிறைய மேஜிக்கலான ஸ்பிரிச்சுவலான மேஜிக்கல் எல்லாமே நடப்பதற்குண்டான வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பார் இந்த குரு கேதுவை பார்க்கக்கூடிய காலகட்டங்கள்ல இது எல்லாமே ஜாதகத்துல தசாபுத்தியோட நம்ம கன்வெர்ட் பண்ணும் பொழுது நூத்துக்கு இருநூறு சதவீதம் பழிப்பதற்குண்டான வாய்ப்புகளும் உண்டு இது எல்லாமே உங்க ஜாதகத்தையும் பார்த்துக்கோங்க நன்றி மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம் திருச்சிற்றம்பலம் தில்லியம்மலம் ஸ்ரீ நரசிம்ம திருவிதே சரணம்